Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 8ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதும் நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பார்க்க தான் ரொம்ப சிறப்பு. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கிறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த வீடியோவில் வந்து முதலில் வந்து பொது பலன்கள் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள், உங்களோட என்ன தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோவில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசிக்கு எப்படி இருக்கும்? ஸோ உங்களது ராசி அதிபதி குரு வந்து 5ல் இருக்கார். ஸோ 5ல் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல லாபங்கள், சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ 4ஆம் 5ல் அதுவும் சுக்கிரனுடைய சாரம், சுக்கிரன் உச்சம், ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு. தாயார் சார்ந்த உறவுகளிலும் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இரண்டாம் அதிபதி 3, மூன்றாம் அதிபதி 2 ரொம்ப சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்றாம் அதிபதி சனி. ஸோ நல்ல ஆட்சி பலத்தோடு இருந்து அதுவும் வந்து உங்களுக்கு குருவுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கான ஐடியாஸ்லாம் நிறைய இருக்கும். மற்றபடி வந்து கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து அதீதமான ஒரு பொருளாசையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா போகிற சாரம் வந்து ஐந்தாம் அதிபதி இல்லை குருவுடைய சாரத்தில் போகும்போது அது கொஞ்சம் நம்மளை வந்து பேராசையை தூண்டும். அதனால் தொழில் ரீதியாக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. பட் ஆனால் நிறைய ஐடியாஸ் வரும், அதை நோட் பண்ணிங்க. கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் அது கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பண வரவுகளோ பொருள் வரவையோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நான்காம் அதிபதி ஐந்தில் இதில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லேண்டு சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு பண வசதிகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளோட அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றம் இருக்கும். ஏதாவது வேறு வேலைக்கு போகிறது, வேலையிலேயே வந்து வேறு டிவிஷன் மாறுறது, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் வந்து ஒரு நல்ல விஷயந்தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா 5லேருந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களை கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் சின்னதாக வந்து ஒரு இழுவை இருக்கும், கொஞ்சம் வாக்குவாதங்களோ ஒரு கருத்து பேதங்களோ வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். கணவன் மனைவிக்கு நடுவுலேயே கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு கருத்து பேதங்கள், அதனால் ஒரு மயான அமைதி <laughs> நிலவுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. குழந்தைங்க விஷயத்துக்காக ஏதாச்சும் ரெண்டு பேர் சண்டை போடுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாயில் வந்து தாயார் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து எல்லாமே ஓரளவுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் வந்து 4ல் இருந்து அது வந்து உங்களோட புதனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னா, புதன் வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது சூரியன் 9 9 நல்ல ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்பு, ட்ராவல் சம்மந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன மன உளைச்சல்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏன்னா டே டு டே லைஃப்பில் வந்து யாராச்சும் வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறது வந்து தவிர்க்க முடியாது. மற்றபடி வந்து தந்தை சார்ந்த உறவுகளையும் வந்து நல்ல ஒரு உறவுகளாக இருந்தாலும் சின்ன சின்ன பிடிவாதங்கள் வந்து போகிறதையும் தவிர்த்துக்க முடியாதுன்றது தான் உண்மையான விஷயம். 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள், ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றம் நல்ல லாபங்களை கொடுக்கணும்னு நினச்சாலும் கடன்கள் நிறைய வாங்குற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். ஓவர் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏன்னா வக்கரமாக இருக்கும்போது அந்த லாபங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். 11ஆம் அதிபதி சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து நாளில் இருக்கும்போது நல்ல வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சில பேர் வந்து பழைய வீடுகளை விற்று அதனால் ஒரு பெரும் பணம் வந்து புது வீடு வாங்குவதற்கான யோகங்கள், பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும். அது நம்ம வந்து பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. இதுவரை பார்த்து பொது பலன்கள், இனிமேல் பார்க்கறது பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து எப்படி இருக்கும் அப்படின்போது சூரியன் உங்களுக்கு 4லிருந்து 9 போது நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கும். அப்பா சார்ந்த விஷயங்களோ சின்ன சின்ன கருத்து பேதங்கள் இருந்தாலும் அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த டைமில் வந்து கொஞ்சம் அப்பா கிட்ட பேசுறது. அதுவும் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து அப்பாவுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகளும் அதை மட்டும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. மற்றபடி தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக இருக்கிறனால கொஞ்சம் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து இனிஷியலாக வந்து ஒரு திங்கள் செவ்வாய் சின்ன சின்ன மாறுபாடுகள் இருந்தாலும் வேலையில் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும் வந்து செவ்வாய் வந்து 3லிருந்து அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும். சொத்துக்கள் விற்பனை ஆவதற்கான வாய்ப்பு, பூர்வீகம் சம்பந்தமான சொத்துக்களால் விற்பனையாகி அதனால் ஒரு பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ வந்து ஏதாவது கோர்ட் கேஸ் நடந்தாலும் அது வந்து அவுட் ஆஃப் கோர்ட் வச்சு பேசி தீர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் கோர்ட் கேஸில் மூலியமாக முடிச்சுக்கலாம். அவுட் ஆஃப் கோர்ட்டே வந்து முடிச்சுக்கலாம். தனுசு லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து ராகு வந்து 4லிருந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது சொத்துக்களால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயங்களாகவும் அற்புதமாகவும் இருக்குங்க. தாயாரோட உடல்நிலையில் வந்து பார்த்தோம் சின்ன சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் சில பேருக்கு தேவைப்படலாம். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க எப்படி இருக்கும்? குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது சொத்துக்கள் நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பணத்தோட ஹேண்ட்லிங் வந்து கண்டிப்பாக இப்போ இந்த வாட்டி பார்க்க முடியும். தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் ஒரு சொத்துக்கள் விற்பனை மூலமாக ஒரு பெரும் பணம், அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் வந்து வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்களும் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு புதன் வந்து பார்த்திங்கன்னா கேதுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து மறைமுகமாக யாராச்சும் நம்மளை போட்டு கொடுக்கறது கவர்மெண்ட் செக்டரில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் தான். பார்ட்னர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிஸ்னஸில் வந்து ஒரு கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்புல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தனுசு லக்னமாக கேது தசாபுத்தி அந்த நடக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து நம்ம ஒழுங்காக போனாலும் தேவையில்லாத ரொம்ப வழக்குகள் வரும். அதுவும் வியாபாரத்தில் இருக்கவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமியார் வீட்டுக்கு போய் சாப்பிட கூப்பிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா அதையும் அவமானங்களோ ஒரு பிரச்சனைகளோ வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தனுசு லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஆறாம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு சந்தோஷங்களையும் குதூகலையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை என்னங்க, ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணோம்னா கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அமைதியான ஒரு பிரார்த்தனை இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. வீக் டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ வந்து நாட்டில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். நான் தான் சித்தர், நான் தான் சாமி, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க சாமியா சாமியா இல்லைங்கிறதுலாம் அடுத்த விஷயம். பட் யார் சாமி, யார் கரெக்டான ஆளுங்கிறத முதல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து என்ன பியூட்டினா, நிறைய பேர் வந்து சாமின்னு சொல்லிட்டு அவங்கள காலில் விடுறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று, ஒரு சாமி வந்து ஒரு 50,000த்தையோ 1 லட்சத்தையோ வாங்கிட்டு நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன் உனக்கு எல்லாம் கிடைக்குன்னா அப்போ அவர் சாமியா அப்படிங்கிற லெவல்லையும் நமக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது முதல்ல வந்து யார் சாமி, யார் ஆசாமி. ஸோ சாமிங்கிறவர் வந்து முதல்ல வந்து சித்தர்கள் எப்படி இருப்பாங்க? சித்தர்கள்ங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க காட்டில் இருப்பாங்க, அவங்க நாட்டுக்கு வரவே மாட்டாங்க. முதல்ல அது புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஏதாச்சும் ஆள் அறவம் இல்லாத இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுவாங்க, இறைவனோட இறைவனாக ஒன்றி இருப்பாங்களே வழியா. அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி உங்களுக்கு எல்லாமே பண்ணணும்னு அவங்களுக்கு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அங்கே போகும்போது ஏதோ கண்ணில் படும்போது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அவங்களுக்கு வந்து நல்லதுன்னு படுதுன்னா அப்போ ஆசீர்வாதம் வாங்கினா உண்ட வழியை எந்த சித்தரும் உங்களை தேடி வந்து ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் வந்து சித்தர்கள் நாட்டுக்கு வருவாங்கன்றதை வந்து உங்கள் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. ஓகேங்களா? ஒரு சாமியாரால் வந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்த முடியும்னா நிறைய சாமியார்கள் வந்திருப்பாங்களே, அந்த மாதிரிலாம் யாரும் வந்து வர முடியாதுங்கிறத மெயினாக எடுத்துக்கோங்க. அதே நேரத்தில் வந்து சித்தர்கள் இருக்காங்களா, அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுங்கிறத சொல்லிடுறேன். ஸோ சித்தர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, சித்தர்கள் ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு வந்து தெரிய ரொம்ப ரேரு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ரேரு. நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா நான் பார்க்கலைங்க. நான் வந்து சித்தர்களை வந்து நான் நேரடியாக பார்த்ததில்லை, ஆனால் உணர்ந்திருக்கேன். எப்படி உணர்ந்திருக்கேன்னா, நான் தியானத்தாலும் ஒரு இறை வழிபாட்டில் இருக்கும்போது வந்து சித்தர்களை என்னால் உணர முடிஞ்சுது, எங்களை வந்து அவங்கள ஃபீல் பண்ண முடிஞ்சுது. பட் ஆனால் எனக்கு வந்து அந்த இது கிடைக்கல. ஆனால் சித்தர்களை பார்த்த ஒரு சிலரை நான் மீட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்கும்போது அவங்ககிட்ட கேட்டிருக்கேன், எப்படிங்க நீங்கள் சித்தர்களை பார்க்குறீங்க அப்படின்போது, காட்டு வழியாக நடந்து போயிட்டுருப்பாங்க. ஒரு கொல்லிமலை அந்த மாதிரி ஒரு ஏரியாக்கள், ஒரு சில ஏரியாக்கள் பழனிமலை, ஒரு ஒரு ஏரியாக்கள் அவங்க போவாங்க. அவங்க வந்து சில தியானங்களுக்காகவும் ஒரு சில விஷயத்துக்காகவும் போகும்போது ஒரு சில இடங்களில் வந்து திடீர்னு ஒருத்தர் இருப்பாராம், துணியே இருக்காது அவங்கள்ட்ட. ஸோ துணியே இருக்காது, ஆனால் அவங்க வந்து மெடிடேஷனில் இருப்பாங்க. நமக்கு பார்த்தோன்னே ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா அது அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்த்தா ஆள் இருக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் வந்து அவங்க இருக்கிற இடம் இருக்குன்னா சில பேர் வந்து குப்பை தொட்டி, குப்பை கூலங்கள்லாம் இருப்பாங்க. என்ன அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்தா வந்து அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரோ அப்படிங்கிற லெவலில் நமக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் இருப்பார்.
ஆனால் நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணலான்னா, அவரை பார்க்கும்போது அந்த இடம் வந்து ரொம்ப நறுமணமாக இருக்கும். அவங்க இருக்கிற இடம் வந்து ஒரு மாதிரியாக இருந்தாலும் சுற்றி வந்து ஒரு விபூதி ஸ்மெல்லோ ஒரு நறுமணமோ வீசுவதை கண்டிப்பாக வந்து உணர முடியும். ஆனால் அவங்க அழுக்காக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்கள் கண்டிப்பாக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய அதுக்கு வந்து நீங்கள் நாட்டில் கூட பார்க்க முடியாது. சில பேர் வந்து ஏதோ ஒரு காட்டுக்குள்ளெல்லாம் இருப்பாங்க, நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து ஏன் வரமாட்டாங்கன்றது ஒரு காரணம் இருக்குது. ஏன் வந்து அவங்க சராசரி மக்களோட சித்தர்கள் தொடர்பு கொள்வதில்லைன்னா, அவங்க வந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணி மனதார பிரார்த்தனை பண்ணும்போது அவங்க அந்த பவர்ஸ்லாம் இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு பவர் ஏற்றிக்கிறாருன்னு வச்சுக்கோமே, ஒரு இறைவனை ஒன்றி இறைவனோட இறைவனாக இருந்து ஒரு பவர்ஸ் ஏற்றிட்டு வராருன்னா, அவர் நாட்டுக்குள்ளே வராருன்னு வச்சுப்போம். நாட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு 100 பேருக்கு அவர் பார்க்கும்போது அவருக்கு அந்த பவர் இருக்கும். அவரை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது அதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து ஒரு 10,000 பேர் 1,00,000 பேர் வந்தாங்கன்னு வைங்களேன், 10,000 பேர் 1,00,000 பேர் ஒரே இடத்துல வந்து பார்க்கும்போது இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு டிவைன் பவர் வச்சுருக்கார். ஆனால் எதிரில் வந்து 1,00,000 பேர் வந்து ஒரு நெகட்டிவ் பவராக, கெட்டவன் நல்லவன் எல்லோரும் தானே வருவான். ஸோ அவனுடைய அத்தனை நெகட்டிவும் இவர் மேலே படும்போது இவருடைய பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாகவே காலியாகிடும். ஸோ அதுக்கப்புறம் அவரும் ஒரு சராசரி மனிதனாகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு மனிதர் இருந்தார், அவர் வந்து பெஸ்ட்டு ஹீலருங்க, ஒரு சிறந்த ஹீலர். இனி வேறு கண்ட்ரியில் போய் செட்டில் ஆகிட்டார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஹீலிங்கில் வந்து ரொம்ப சூப்பர். திரு விசு அவர்கள், ஸோ நான் இறந்து போன திரைப்பட இயக்குனர் கதாசிரியர் விசு அவர்கள் சொல்லியிருக்காரு, என் ஒய்ஃப்க்கு வந்து பிரச்சனைன்னு போகும்போது அந்த ஹீலிங்கில் வந்து அவர் க்யூர் பண்ணியிருக்காரு, அவ்வளோ சூப்பராக க்யூர் பண்ணார், அவ்வளோ எவ்வளோ டாக்டர்ஸ் கிட்ட போயும் ஹீல் ஆகாதது ஹீல் பண்ணியிருக்காருங்கிறத வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பர்மேன் என்ன. ஆனால் அவர் வந்து ஒரு பொதுமக்கள்கிட்ட நடுவில் வந்ததுக்கப்புறம் அவங்க கண்கள் பட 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 அவரோட பவர் இறங்கி அவர் ரொம்ப சராசரியான மனிதராக மாறினாருங்கிறதும் உண்மையான விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, சித்தர்கள் உங்கள்கிட்ட வரமாட்டாங்க, நீங்கள் தேடி பார்த்து கிடச்சதுன்னா உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களோட பாக்கியம். அதுக்காக வந்து நீங்கள் போயிட்டு இன்னொரு சாமியார் இருக்கார் அவர்கிட்ட போனால் எனக்கு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு பைத்தியகாரத்தனமாக போய் மாட்டிக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு ரொம்ப கடன் இருக்குது, ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, அடுத்த லெவல் போக முடியலன்னா சித்தர் சமாதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் பிரார்த்தனை பண்ணணும். அதுவும் பௌர்ணமிகளில் போயிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வைப்ரேஷனில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்றது தான் உண்மையான விஷயம். அதனால் வந்து நான் சாமியார், நான் அகோரி இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்கணும் நம்பி நீங்கள் போய் பணத்தையோ நேரத்தையோ விரயமாக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த வாட்டி டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக வந்து இறைவனை நீங்கள் பார்க்க முடியும், உணர முடியும். ஓகேங்களா? பார்க்குறத விட உணர முடியும், உள்ளூர உணர முடியும். அதனால் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாமி ஏதோ தியானம் பண்ணுங்கள், அது சாண்டிங் பண்ணுங்கள். இப்போ ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம் சாண்டிங் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. சாமிக்கிட்டலாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சமாதிகளுக்கு போயிட்டு அது பௌர்ணமி நேரத்தில் வந்து அமைதியாக போய் உட்காந்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ வந்து பவர்ஸ் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணி பாருங்க, கண்டிப்பாக இறைவனை நீங்கள் காண முடியும். அதனால் லோக்கல் ஆசாமிகிட்ட போய் ஏமாறுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.